Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒரு மூணே மூணு டிப்ஸ் மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணுறது. அப்படி ஃபாலோ பண்ணுறதுனால நமக்கு கழுத்து வந்து லூஸ் ப்ராப்ளம் வராமல் நம்ம வந்து பார்த்துக்க முடியும். அது என்ன அந்த மூணு டிப்ஸ் அப்படிங்கிறது இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் பார்ட்டு. இந்த பேக் பார்ட் கட்டிங் போடுறப்ப நமக்கு கழுத்தோட அகலம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கணும். இதோட சைஸ் ப்ளவுஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா 9.5 அப்படின்னா நமக்கு வந்து 38 சைஸ் ப்ளவுஸு. இதோட கழுத்து அகலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2.5 இன்ச்சு. அதாவது இது வந்து 2.5 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு 2.75 வந்து வரும். இப்போ 2.75 வந்து ஒரு நார்மல் கரெக்டான ஒரு அளவு தான். 2.5 இன்ச்சுக்கு வச்சோம் அப்படின்னா 2.75 வந்து வரும். அதே மாதிரி நீங்கள் நான் வந்து இது லைனிங் ப்ளவுஸ்க்காக வந்து கட் பண்ணியிருக்கேன். இந்த மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறீங்கன்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கோங்க. மேலே வந்து நம்ம இந்த இதை வந்து கட் பண்ணாமல் அப்படியே லைனிங் கிளாத்தில் வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு அந்த லைனிங் தைக்கும் போது இந்த மாதிரி கழுத்து அகலமாக போகிறதுக்கான வாய்ப்பு வந்து எதுவும் இருக்காது. கரெக்டாக இருக்கிற அளவுலேயே வந்து நம்ம வந்து வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிளவுஸோட பேக் பார்ட் வந்து கட் பண்ணியிருக்கோம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து இதோட வச்சிடலாம். ஒரு சிலர் பேக் பார்ட்டை கட் பண்ணிட்டு அந்த பேக் பார்ட்டை வச்சு ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ணுவாங்க. ஒரு சிலர் பேக்கும் ஃப்ரண்ட்டும் தனித்தனியாக வந்து கட் பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து பேக்கும் ஃப்ரண்ட்டும் தனித்தனியாக தான் வந்து கட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஷோல்டரில் வந்து இந்த மாதிரி கரெக்டாக வந்து வச்சுக்கிறேன். வச்சதுக்கப்புறம் ஆம்கோல் கிட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. மேலே நெக் லைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியா பேக்ல வந்து நம்ம எந்த அளவுக்கு எடுத்தோமோ 2.5 இன்ச் எடுத்தோமா ஃப்ரண்ட்லேயும் நமக்கு 2.5 இன்ச் தான் வந்து வருது. அதே மாதிரி நம்ம வந்து தைச்சி திருப்பும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 2.75 வந்து வரும். ஒரு சிலருக்கு ஒரு சில மாதிரி இருக்கும். இப்போ வந்து இதோட அளவுலயே இது வந்து முடிஞ்சு போயிருச்சு. பேக்கோட அளவுலயே ஃப்ரண்ட் வந்து முடிஞ்சிருச்சு. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே லைன்ல தான் இருக்குது. ஒரு சிலருக்கு இதை விட இப்படி வந்து ஒரு 1/4 இன்ச்சு கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது பேக் பார்ட் ஒரு 3 இன்ச்சுக்கு மேலே இருக்கு, இல்லை 3 இன்ச் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நெக் லைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச் வந்து கம்மியாக வந்து வரும். அதை செக் பண்ணி பாருங்க. இதை விட இது வந்து அதிகமாக போயிடக்கூடாது. அதிகமாக போகிறப்ப நமக்கு வந்து இன்னுமே அதிகமாக லூஸ் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மூணாவது டிப்ஸ் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது தான் வந்து பார்க்க முடியும். அதனால வந்து நான் ஸ்டிச் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ கட் பண்ண கழுத்து பீஸை எப்படி வச்சு ஸ்டிச் பண்ணுறதுன்னு வந்து பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து முன்பாகம் தான் தைக்க போகிறோம். முன்பாகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து மார்க் போட்டிருக்கிறேன். ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு ரெண்டு பக்கம் வந்து மார்க் போட்டுட்டு இது கிராஸ் கட்டிங் தான், அதனால வந்து கிராஸில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து எப்பயும் போல தான் நான் வந்து இதை அடித்து தான் வந்து திருப்ப போகிறேன். நம்ம சரியான அளவில் தான் வந்து கட் பண்ணியிருக்கிறோம். அதனால வந்து நம்ம அடித்து வந்து திருப்பிக்கலாம். ஜாயின் பண்ணும்போது ரெண்டு ஷோல்டரையும் ஜாயின் பண்ணுறப்ப நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். அதை மட்டும் நம்ம வந்து பார்த்துக்கலாம்.
இப்போ நான் உங்களுக்கு நெக் போர்ஷன் வந்து கட் பண்ணதை எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த மாதிரி மெத்தடில் நம்ம வந்து தைக்கும்போது நெக் வந்து நல்லா நீட்டாகவும் அழகாகவும் வந்து நமக்கு வந்து வரும். நல்ல ஒரு ஃபினிஷிங்காகவும் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் கொடுத்துருங்க. இப்படி திருப்பி விட்டுட்டு சரியாக வந்து இந்த லைனிங் மேலே நீங்கள் வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அது கரெக்டாக வந்து இருக்கும் நம்ம திருப்பி விடும்போது. இப்போ பாருங்க, இப்போ ஃப்ரண்ட்ல நமக்கு அதுவாகவே அழகாக இந்த மாதிரி வந்து படிமானமாக திரும்பி வரும். இப்போ இதே போலவே ரெண்டு சைடும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இன்னொன்று பேக் பார்ட்டோட நெக் எப்படி தைக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னும் ஆல்ரெடி வந்து தைச்சி திருப்புறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து மெயின் கிளாத்தில் அப்படியே பேக் சைடு வச்சு பீஸ் கொடுத்து தைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இதை பிரிக்கவே தேவையில்லை. நீங்கள் இதை அப்படியே வந்து வச்சு தையுங்க. நம்ம வந்து கழுத்து ஜாயின் பண்ணும்போது இதை வந்து கட் பண்ணி விட்டாலே வந்து போதும். இப்போ இதை நான் கரெக்டாக அப்படியே வச்சுட்டு கழுத்தை வந்து தைச்சு எடுத்துக்கிறேன். கரெக்டாக அந்த ஷேப்பில் நம்ம எப்படி கட் பண்ணியிருக்கிறோமோ அதே ஷேப்லேயே நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இது போல் நம்ம வந்து வச்சு தைக்கும் போது நமக்கு அந்த கழுத்து பாருங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல லூஸ் வந்து வராது. இல்லைன்னா நம்ம வந்து கொஞ்சம் இழுத்து வச்சா கூட நமக்கு ஒரு 1/4 இன்ச் அரை இன்ச் இந்த கழுத்தை இழுத்து வச்சா கூட நமக்கு வந்து தெரியாது. ஏன்னா அது வந்து ஒரு பெரிய மெஷர்மெண்ட்டாக நமக்கு தெரியாது. அதுவே வந்து ஸ்டிச் பண்ணும்போது ஒரு 1/4 இன்ச் அரை இன்ச் தள்ளி போயிடுச்சு அப்புறம் அப்படிங்கிறப்ப அதை ஸ்டிச் பண்ணும்போது அது இன்னுமே நமக்கு அகலமாக வந்து வந்துடும். ஒரு சின்ன சின்ன கட் கொடுத்துருங்க. நீங்கள் இந்த மாதிரி லைனிங் மூட்டினதுக்கப்புறமா அதை நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டுட்டீங்கன்னாவே வந்து போதும். இதுக்கும் அப்படிதான் நம்ம ஒரு படிமான தையல் வந்து போட்டுட்டு இந்த நெக்கை வந்து அப்படியே வந்து திருப்பி விட்டுக்கலாம். இனி நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது என்ன கவனிக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த கழுத்து லூஸ் ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து வரவே வந்து வராது. இப்போ சிங்கிள் தையல் போட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம வந்து இன்னொரு ஸ்டிச்சஸ் வேணும் அப்படின்னாலும் இந்த லைனிங் சைடு போட்டுட்டு மேல் பக்கம் நம்ம வந்து தையலே போடாமல் அப்படியே வந்து நீட்டாக எம்மிங் பண்ண மாதிரியும் வந்து விட்டுடலாம். அந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் வந்து கடைசி டிப்ஸு. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஷோல்டர் எப்பயும் போல் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் நெக்கு தான் வந்து தைச்சி திருப்பி விட்டுருக்கிறேன். நம்ம வந்து தைச்சி திருப்பினதுக்கப்புறம் ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா? அப்படி பண்ணாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டு தான் பீஸ் கொடுத்து தைக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது நீங்கள் வந்து கவனிக்க வேண்டியது இது மட்டும்தான்.
நம்ம 1/4 இன்ச் அளவில் வந்து விட்டுருப்போம். அந்த 1/4 இன்ச் அளவுலேயே வந்து நம்ம வந்து தைச்சிடலாம். அதே மாதிரி இந்த சைட்லேயும் வந்து நான் வந்து விட்டுருக்கிற அளவில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸ் வச்சு செக் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம செக் பண்ணுறப்ப இப்போ கொக்கி சைடு வச்சுருக்கிறோம் அப்படின்னா அந்த கொக்கி சைடு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா we side வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த we side எடுத்துக்கோங்க. இப்போ வி போர்ஷனில் இருந்து இங்கே கீழே இருந்து இங்கே மேலே வரையும் நான் இந்த மாதிரி வந்து இழுத்து வச்சு பார்த்துக்கிறேன். இப்படி பார்க்கும்போது நமக்கு இந்த ஷோல்டர் ரெண்டுமே வந்து பாருங்கள் அப்படியே ஒரே ஈவனாக இருக்குது. அளவு ப்ளவுஸில் இருக்கிறதும் இந்த ப்ளவுஸில் இருக்கிறதும் நம்ம தைச்ச ப்ளவுஸில் இருக்கிறதும் இந்த சைடு கரெக்டாக இருக்குது. சரி, ஒரு சைடு தான் செக் பண்ணிட்டோமே இன்னொரு சைடும் செக் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ரெண்டு சைடுமே செக் பண்ணணும். இப்போ இன்னொரு சைடு நான் வந்து வச்சு ஸ்டிச் பார்த்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட அளவு ப்ளவுஸில் தான் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 2 பாயிண்ட் அளவுக்கு வந்து அதிகமாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்மியாக தான் இருக்குது. இப்போ இது ரெண்டையும் நம்ம இதே போல் வந்து வச்சு பார்த்துக்கலாம். இது வந்து we piece வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்து, அதனால வந்து அதை வெளியில் வச்சுட்டு இப்போ கொக்கி பீஸையும் அந்த வி பீஸையும் இந்த மாதிரி வந்து வச்சுக்கிறோம். வைக்கும்போது இதில் வந்து சரியான அளவில் தான் இருக்குது. அப்போ நமக்கு அளவு ப்ளவுஸில் தான் வந்து மிஸ்டேக் வந்து வந்திருக்குது. இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா பீஸ், அதை வந்து வெளியில் வச்சுட்டு வி பீஸை வந்து நம்ம இந்த மாதிரி வந்து வைக்கிறப்ப நமக்கு பாருங்கள் இந்த ஜாயிண்ட் வர இடம் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. இது வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து இருக்குது. இல்லை ஒருவேளை உங்களுக்கு சரியாக வரல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் நீங்கள் வந்து லைட்டாக வந்து இன்னும் கொஞ்சம் பிடிச்சு தைச்சிக்கலாம். இல்லை பிடிச்சு தைச்சாலும் அது சரியாக வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஷோல்டரை மட்டும் தனியாக வந்து பிரித்து எடுத்துகிட்டு லைட்டாக மேலே ஷோல்டரை கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். நமக்கு இந்த இடத்துல கொஞ்சம் நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் அந்த ஷோல்டர் ஃபால் ஆகாமல் நமக்கு வந்து கச்சிதமாக வந்து உட்காரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.